Hello friends, welcome to Chakra Indian Foods. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சிவன் கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரள மாநிலத்தில் திருவனந்தபுரம், அதாவது கேரளாவோட தலைநகரம் திருவனந்தபுரத்தில் அங்கே வந்து அழிமலை சிவன் கோவில் அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகான சூழ்நிலையில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது மிக பிரம்மாண்டமான சிவன் சிலையோடு கடற்கரையை ஒட்டிய கோவில், கடற்கரை கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். கடற்கரையும் அந்த சிவன் கோவிலும் ரொம்ப ரொம்ப பக்கத்தில், அதாவது திருச்செந்தூரில் எப்படி நமக்கு கடற்கரையும் முருகப்பெருமான் கோவிலும் நடந்து போகிற தூரத்தில் இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயும் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையான இடம், வித்தியாசமான ஒரு சூழ்நிலை. இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லா சிவன் கோவில்கள்லையும் இருக்கிற மாதிரி ஸ்தல விருட்சமாக வந்து இங்கே அரச மரம் இருக்குது. அதுலேயும் வந்து நிறைய பிரார்த்தனைக்காக தொட்டில்கள் அந்த மாதிரி எல்லாம் நிறைய கட்டியிருந்தாங்க. இது வந்து ஒரு அந்த பீச்சு ப்ளஸ் வந்து அந்த சிவன் சிலை இருக்கிற இடத்துக்கு அப்படி காம்பவுண்ட் மாதிரி சுற்றி கட்டியிருக்காங்க. அந்த வழியை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய மக்கள் வேறு வேறு ஊர்லேருந்து இப்போ வெக்கேஷன் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு ஆன்மீக சுற்றுலா ஸ்தலம்னு கூட சொல்லலாம். காரணம் என்னென்னா பீச்சும் கோவில் ரெண்டும் ஒரே இடத்துல சேர்ந்து இருக்கிறதுனால நமக்கு வந்து கோவிலையும் பார்த்து தரிசனம் பண்ண மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தோடு வரவங்களுக்கு கோடைக்கால சுற்றுலாக்கு இது பீச்சோட குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு பொருத்தமான இடம்னு கூட சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அந்த சுற்றுச்சுவர் சுற்றிட்டு வந்தோம்னா உடனே நமக்கு வந்து பீச் கிட்ட வர மாதிரி தான் இருக்குது. ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அழகாக வந்து பெரிய ஷிப் ஒன்று அங்கே கடலில் வந்து லேண்ட் பண்ணியிருக்காங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்ல க எவ் பார்க்குற தூரமெல்லாம் வந்து அப்படியே கடலோட அந்த அழகு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு அழகாக அந்த நீல வண்ணத்துலேயும் பச்சை வண்ணத்துலேயும் கலந்து கலந்து அந்த சூரிய வெளிச்சத்தில் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. விதவிதமான போட் அங்கங்கே டிஸ்டன்ஸில் ரொம்ப ரொம்ப குட்டி குட்டியாக தெரிஞ்சது. கடற்கரையில் அந்த கோவிலை சுற்றி இருக்கிற இடங்கள இந்த மாதிரி கேட் மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ நம்ம அந்த பிரம்மாண்டமான சிவபெருமானோட சிலையை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நல்ல ஹைட்டு, பெரிய ஹைட்டான ஒரு சிலை வந்து ஜடாமுடியோடு அவர் வந்து த இருக்கிற மாதிரியான அமைப்பு. சிவனுக்குரிய அத்தனை அம்சங்களும் நிறைஞ்சு கம்பீரமாக பார்க்கவே வந்து நம்ம கண்ணிமைக்காமல் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அழகாக இருந்தது. அவரோட ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து பிரமிப்பாக இருந்தது. அந்த ஜடாமுடியெல்லாம் வந்து அவ்வளோ தத்துவரூபமாக இருந்தது. அந்த உடுக்கையிலேருந்து அந்த நாகம்லேருந்து எல்லாமே நம்ம கழுத்து வலிக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அழகாக இருந்ததுங்க. இது வந்து அந்த கோயில் ப்ளஸ் வந்து நம்ம அந்த பார்த்த அந்த சுற்றுச்சுவர், அந்த இடம் எல்லாமே எவ்வளோ நியர்பை இருக்குது அப்படிங்கிறத தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. அழிமலை சிவன் கோவில் அப்படின்னா வந்து கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு கோவில். இதோட இங்கே வந்து ரொம்ப எல்லாரும் விருப்பப்பட்டு பார்க்குறதே வந்து இந்த பிரம்மாண்டமான சிவன் சிலையும் அதோட கடற்கரை ஒட்டி இருக்கிற அந்த அமைப்பும் வந்து எல்லாரையுமே கவர்ற விதமாக இருந்தது. சமீபத்தில் நாங்கள் போயிருந்தோம். எங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. கடற்கரையில் நம்ம கோவளம் பீச், அதாவது கேரளாவில் வந்து நம்ம சென்னையில் கோவளம் பீச் இருக்கிற மாதிரி இது கேரளாவில் இந்த பீச்சோட பேர் வந்து கோவளம் பீச் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து கோ ஆழிமலை சிவன் கோவில். கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி எட்டு அடி இந்த சிலையோட உயரம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரம்மாண்டம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னா, நம்ம வந்து கர்நாடகாவில் முருடேஸ்வரா அப்படிங்கிற இடத்துலையும் இதே மாதிரி ஒரு பீச் ஓரத்தில் சிவன் வந்து தவம் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பில் ஒரு கோவில் இருக்கும். இது வந்து கேரள மாநிலத்தில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சமானதாக இருக்கும். Thanks for வாட்சிங் friends. Thank you so much. இந்த கோவிலோட இந்த கிளிப்பிங்ஸ்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணுறோம். Thank you.